அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
எங்கள் என் பேர் முருகன், தேவரடையார் குப்பம்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா Mahindra ஐநூற்றி எழுபத்தஞ்சு டிஐ பூமி புத்ரா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறில்.
ரெண்டாயிரத்தி பதினாறு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏழு வருஷம் ஆச்சுண்ணா.
ஆமாம், ஏழு வருஷம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த ஏழு வருஷத்தில் என்னென்ன வேலைக்கெல்லாம் இந்த டிராக்டர் நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க?
ரொட்டோட்ரு, டிப்பரு, கொக்கி கலப்பை, அவ்வளோதாண்ணா.
ம் ம் ஓகேண்ணா.
மூணு தான்.
சரி ஓகேண்ணா. எத்தனை மணி நேரம் ஓட்டிருக்கீங்கண்ணா?
ஆறாயிரம் மணி நேரம் ஓட்டியிருக்கேன்.
ஆறாயிரம் மணி நேரம் ஓட்டிருக்கீங்க.
ஆ
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இத்தனை வருஷம் ஓட்டிருக்கீங்க, ஏழு வருஷம். ஏழு வருஷம் பார்க்கும்போது மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்குங்களா அதிகமாக இருக்குங்களா?
இல்லைண்ணா, ஒன்று Mahindra பொறுத்த ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீடியமாக இருக்குண்ணா. ஒன்றும் அவ்வளோ பிரச்சனை வராது.
இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
பத்து வருஷமாண்ணா.
பத்து வருஷமாக இருக்கீங்க.
ம்.
ஓகே. நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்னென்ன ட்ராக்லாம் நீங்கள் ஓட்டிருக்கீங்கண்ணா?
பவர் டேக்கு Mahindra.
ரெண்டு தான் ஓட்டிருக்கீங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. நீங்கள் இப்போ நிறைய டிராக்டர் இருக்கும்போது Mahindra மட்டும் எடுக்கிறதுக்கு காரணம் என்னண்ணா?
நான் இதில் Mahindraனா இப்போ ஒரு எப்போ ஒரு கை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணுன்னா கூட இது ரீவேல்யூ இதுண்ணா. ஒரு அஞ்சு வருஷமானாலும் ரீவேல்யூ இருக்குது.
ரீவேல்யூ அதிகமாக இருக்குது.
மற்ற எந்த வண்டியிலையும் ரீவேல்யூ கிடையாது. இப்போ ஒரு இப்போதைய ரேட்டு ஏழரை லட்ச ரூபாய்க்கு என் வண்டி எடுத்தோம்னா ரீவேல்யூ போட்டாலும் ஒரு நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் உடனே இது பண்ணாங்க. வேறு எந்த டிராக்டரும் தர மாட்டாங்க.
ம் சரி ஓகே. அதனால அந்த டிராக்டர் எடுத்தீங்கண்ணா.
அதால் Mahindra இது பண்ணுறாங்க.
சரிண்ணா. இப்போ ரொட்டவேட்டர்லாம் போட்டு ஓட்டுனீங்கன்னா மைலேஜ்னு பார்க்கும்போது எவ்வளோ தருது ரொட்டவேட்டருக்குலாம் மணிக்கு?
மூன்றரை நாலுக்குள்ளே இது பண்ணிடுது மணிக்கு.
மூன்று டு நாலு.
ஆ நாலு.
ஓகேண்ணா. அதே கொக்கி கிளப்பிக்கு?
கொக்கி கலப்பிலாம் என்ன நாலு அஞ்சு லிட்டர் வந்துடும்ண்ணா. அது கரெக்டாக நமக்கு ஏக்கரை கணக்கில் ஓட்டுறோம் இல்லையா, கரெக்டாக பார்ட்டிங்க சொல்கிறதில்ல.
ம்
பத்து பத்து சென்ட் எக்ஸ்ட்ரா இருக்கும், கம்மியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே போயிடுறது.
ஓகேண்ணா. சரி, இப்போ டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணீங்க, டிசி டிப்பருங்களா இல்லை பெரிய டிப்பருங்களா?
இல்லை, பெரிய டிப்பர், டபுள் டிப்பர் இருக்குதான்.
பெரிய வண்டி.
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ டிப்பருக்குலாம் என்னென்ன வேலைக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறீங்க?
டிப்பர் அந்த எருவு மண் இந்த சூ சூளைக்கு அந்த இதுக்கெல்லாம் அப்படியே ஓட்டிகிட்டு.
ம் ம் கரும்பு லோடுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிறீங்களா?
கரும்பு நான் ஓட்டுறதில்ல, ஓட்டுவாங்க, நான் போகிறதில்ல.
ம் ஓகே. மற்றவங்க ஓட்டுறாங்க, நம்மளுக்கு சொந்த
நம்ம நம்ம சொ சொந்த வீசுக்கே கரெக்டாக இருக்குது.
சொந்த வேலைக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கர் இடம் இருக்குது?
ஆமாம். ஏழு ஏக்கர் வச்சுருக்கேன்.
ஏழு ஏக்கர். இப்போ ஏழு ஏக்கருக்கு இப்போ இந்த ஒரு டிராக்டர் தான் வச்சு ஓட்டுறீங்களா?
ஆமாம்,
ஒரே டிராக்டர் தான். அப்போ உங்களுக்கு ஓட்டுறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்குங்களா?
நம்மளதே கரெக்டாக இருக்குங்க கரும்பு.
ஸோ ஓகேண்ணா. நீங்கள் இப்போ தொடர்ந்து இப்போ உங்கள் இடத்துல நிறைய மணி நேரம் ஓட்டிருப்பீங்கன்னா, இப்போ அப்படிலாம் ஓட்டும்போது உடம்பு வலி எப்படி இருக்குது?
ஆமாம்,
வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கண்டினியூவாக ஓட்ட மாட்டோம்ல. நம்ம ரெஸ்ட்டு ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் ஓட்டோம்னா அப்படி உடனே நம்ம பிரேக் அடிச்சுட்டு வரோம்.
ஆமாம், சொந்த ஓய்வுன்றதால நிறுத்தி நிறுத்தி கூட ஓட்டலாம்.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, அவ்வளோதான், பிரச்சனை இல்லை.
இன்றைக்கி ஓட்டுறது நாளைக்கு கூட ஓட்டிக்கலாம். ஸோ ஓகேண்ணா. ஆனால் இப்போ உண்மையாக இப்போ உங்கள் ஊரில் இப்போ வாடகைக்கு ஓட்டுறவங்களாம் இப்போ ரொட்டவேட்டருக்கு எவ்வளோ வராங்க, கொக்கியில் எவ்வளோ வராங்கண்ணா?
ரொட்டோட்டருக்கு ஆயிரத்தி இரநூறுபா, கொக்கி கலப்பி ரெண்டாயிரம் ரூபா.
ம் ரெண்டாயிரம் ரூபாய். ஆனால் ரெண்டு சால் ஓட்டி விடணும்.
ஆ ரெண்டு சால் ஓட்டி விடணும். ஆனால் ஏக்கரால் நம்மளை அதை கொக்கி கலப்பில் ஏமாற்றிடுறாங்கண்ணா. கரெக்டாக ஒரு ஏக்கரைன்னா ஒரு ஏக்கரை கரெக்டாக சூப்பராக சொல்கிறதில்ல.
ஆமாம்,
ஒன்று ஒன்று பத்து ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இருந்தால் அதில் கொஞ்சம் ஒன் ரெண்டு ஏக்கரை ஓட்டிகிட்டு என்ன பண்ணால் ஒன்றரை ஏக்கரை தான் இந்த இடம் அப்படி இப்படின்னு இது பண்ணாங்க. சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்டுவோம் நாங்கள்.
அதுதான். இதுவே அவர் கணக்காக இருந்தால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
அவர் கணக்காக இருந்தால் கரெக்டாக மாட்டுவாங்க நம்மக்கிட்ட. அதில் ஏமாற்றவே முடியாது.
சரி ஓகேண்ணா.
அதில்
இப்போ உங்கள் ஊர்லனா அதிகபட்சம் என்ன டிராக்டர் அதிகமாக இருக்குண்ணா?
Mahindra தானே.
Mahindra தான் அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
மோஸ்ட்லி எல்லாமே Mahindra எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? இப்போ நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் Mahindra தான் அதிகமாக இருக்குது.
அதானே எங்கள் எங்கள் இப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் பூராமே Mahindra தான். ரீவேல்யூ வண்டி தானே. இப்போ இப்போ பதினாறு வருஷம் ஓட்டணும், செட் ஆகலையா இப்போ ஸ்டோர் ரூமில் போட்டாங்கன்னா பாதி கண்டிஷனில் எடுத்துக்குவாங்க அவங்க.
ம்
அப்படியே வண்டி ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க நம்மளுக்கு.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா Mahindra வில் பூமி புத்ரா இருக்குது, சர்பஞ்ச் இருக்குண்ணா. ரெண்டு மாடலுக்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னண்ணா?
ம் ஆனால் இது பூமி பொறுத்தவரை கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும் ஸ்டேரிங்கு.
ம்
சர்பஞ்சி கொஞ்சம் பா கார் ஸ்டேரிங் போல் சூப்பராக இருக்கும்.
ஸ்டேரிங்கு.
ஆமாம், இது இப்போ நார்மல் ஸ்டேரிங்கு,
ம் இப்போ இது நார்மலாக பவர் ஸ்டேரிங்களா? நார்மல். ஆனால் இப்போ அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பவர் ஸ்டேரிங் வந்துருச்சு.
பவர் ஸ்டேரிங் வந்திருக்கு.
சரி ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்குதுண்ணா.
ஆமாம்,
இப்போ அட்வான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்துருச்சு
அது அதெல்லாம் சைடில் வர்றதுலாம் இப்போ இதில் சர்பஞ்சில் தான் வரும் அது.
சர்பஞ்ச்.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா. ஆனால் ஃப்ரண்ட்டில் இருந்தால் நல்லா இருக்குமா, சைடில் இருந்தால் நல்லா இருக்குங்களா?
ஃப்ரண்ட்டில் இருந்தால் தானே நல்லாயிருக்கும்.
ஃப்ரண்ட்டு தான் நல்லாயிருக்கும்.
நான் எனக்கு ஃப்ரண்ட்டில் நல்லாயிருக்கும், ஒரு சிலருக்கு சைடில் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம்
நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் ஓட்டி ஓட்டி பழக்கம் ஆகி போச்சு. ஒரு சிலர் சைடில் ஓட்டி ஓட்டி பழக்கம் ஆகிருக்கும். அதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரா Mahindra tractor எடுக்க வந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் என்னென்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நூற்று தொண்ணூறு பர்சன்ட் Mahindra tractor நம்பி எடுக்கலாம்.
எடுக்கலாம். என்னென்ன காரணத்துக்காகலாம் எடுக்கலாம்? எவ்வளோ ஏக்கர் வச்சுருந்தா எடுக்கலாம்?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்
நிலமை இல்லைன்னா கூட Mahindra tractor எடுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
மைண்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மிண்ணா, ரீவேல்யூக்கும் கம்மி. நம்ம சொல்கிறப்ப டீசல் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டோம்னா ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அப்படி ஓட்டிட்டு நம்ம அழகாக இது பண்ணிடலாம், செட்டில்மெண்ட் பண்ணிடலாம்.
இப்போ உங்கள் ஊரில் மண் வந்து எதை மாதிரி தன்மை கொண்டதுண்ணா? உங்கள் ஊர்லாம் செம்மண் தான்.
செம்மண்ணு தானே,
இப்போ செம்மண்ணுக்கெலாம் ஓட்டு போட்டும் போதெல்லாம் எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க?
பதினஞ்சு தானே இருக்கிறதே அதுதான்.
லோவா ஐயா என்ன அதெல்லாம்?
இதுக்கு மேலே ஸ்பீடு யாரும் எந்த வண்டியும் எந்த வண்டியும் ஓட்ட மாட்டாங்க.
ம்
டபுள் கிளர்ச்சி வண்டியும் ஓட்ட மாட்டாங்க.
ஓகே. ம்
பதினஞ்சு ஸ்பீடில் தான் வச்சு ஓட்டுவாங்க, பிரச்சனை இல்லாமல் போகும்.
இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியா பார்த்தீங்கன்னா அந்த டாப்புக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த இரும்புல இப்படி தான் போடுறாங்கண்ணா.
ஆமாம், சேஃப்டிண்ணா.
இப்போ எல்லாம் மற்ற சைடெலாம் போனால் வச்சுக்கி ஃபைபரில் போடுறாங்க, பைப்பில் போடுறாங்க. சில பேர்லாம் வெறும் துணி மட்டும்.
ஆனால் இது நம்ம சைடில் என்னென்னா இந்த டாப்பு என்னென்னா ஒரு சேஃப்டி தானே. மித்த சைடெலாம் கரும்பு லோடெலாம் நம்ம லோடில் கட்டி போல் இப்போ இருபது டன்னு இருபத்தி ரெண்டு டன்னுலாம் கட்டி ஓட்ட மாட்டாங்க.
ம்
நம்ம சைடில் மட்டும்தான் மாத்திரம் கட்டி ஓட்டுவாங்க. அதே போல் அப்செட் ஆகிறது சான்ஸ் இருக்குது. அதுக்கு தான் இது போல் இரும்பு டாப் கட்டுறது.
ஓ, அதாவது நம்ம சைடில் அதிகமாக ஓட்டுறதால அப்செட் ஆகுன்றதால சேஃப்டிக்கு.
ஆமாம், அதிகமாக ஓட்டுறதால நம்ம சைடு இது போல் டாப்பு. இது வேறு சைடு எல்லாம் பக்கம் பார்த்தா சின்ன சின்ன டாப்பு, அதெல்லாம் சேஃப்டி கிடையாது. நெகலுக்கு மட்டும் கட்டியிருப்பாங்க. இது சேஃப்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கரும்பு லோடு ஏற்றிட்டே போனால் கூட அப்படியே பாதி சரிஞ்சு மேலே இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது. அந்த ஆங்கிலம் நல்லா போட்டிருந்தாலும் நம்ம அப்படியே தக்க வச்சுக்க.
சரிண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சர்வீஸ்லாம் பண்ணியிருப்பீங்கன்னா ஒன் டைம் இதை நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும் அந்த டிராக்டர்?
ம் நாலாயிரரூபா எடுத்துண்ணா, நாலாயிரரூபா.
நாலாயிரரூபா. ஓகேண்ணா. ஓகேண்ணா, இவ்வளோ நேரம் எங்ககிட்ட தகவல் வந்து ரொம்ப நன்றிண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா.